ஆனால் நம்ம பண்ணையில் எல்லா மாடும் விசிட் பண்ணி பார்த்தோங்கன்னா இதில் இந்த கண்ணுக்குட்டி மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்க மாதிரி இருக்குது.
சரிங்க.
இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னாங்க சாகிவாலில் வந்து ஒரு ப்ரீடர்கிட்ட இருந்து எடுத்ததுங்க.
சரி சரிங்கண்ணா.
அந்த ப்ரீடர்கிட்ட பார்த்தீங்கன்னா இருபது லிட்டருக்கு கீழே கறக்கிற மாடு சாகிவால் ப்ரீடில் இருபது லிட்டருக்கு கீழே குறைவாக கறக்கிற மாடு எதுவுமே கிடையாதுங்க.
அவர்ட்டிங்கண்ணா.
ஆமாங்க, இருபதுலேருந்து பர் டேவுக்கு இருபது லிட்டர்லேருந்து இருபத்தி நாலு லிட்டர் வரைக்கும் கறக்கிற மாடுகளை மட்டும் வச்சு அதுங்களை மட்டும் ப்ரீட் பண்ணுறாருங்க.
பர் டேக்கு டுவெண்ட்டி லிட்டர்.
அதில்
ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஹச்எஃப்க்கு காம்படிட் பண்ணுற மாதிரி சாகிவால்
இல்லை, சாகிவால் அவர் அது மாதிரி ப்ரீடாக தான் வச்சுருக்காருங்க. அது மாதிரி ப்ரீடாகவே தான் மெயின்டைன் பண்ணுறாருங்க.
சாகிவால் இல்லைங்கண்ணா. இப்போ நம்மக்கிட்ட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டி இருக்குது, இது சேலுக்கு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரி ப்ரீட் குவாலிட்டியில் மாடு நம்மக்கிட்ட சொன்னால் எடுத்து தருவீங்களாங்கண்ணா?
சரிங்க. ஆமாங்க, மாடு எடுத்துக்கலாங்க. அது மாதிரி மாடு வேணாலும் மாடு எடுத்துக்கலாங்க, மாடு எடுத்துக்கலாங்க.
மாடு எடுத்துக்கலாங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டி வந்து ஒன்றரை வயசு ஆகுதுங்க.
ஒன்றரை வயசுங்கண்ணா.
ஆ, பியூர் சாகிவால் ப்ரீடுங்க.
பஞ்சாபில் நூறு மகால் இல்லைங்கண்ணா.
நூறு மகள் எடுத்ததுங்க.
நூறு. அண்ணா இப்போ நம்மக்கிட்ட கண்ணுக்குட்டியுமே எடுத்துக்கலாம்.
ஆ, கண்ணுக்குட்டி எடுத்துக்கலாங்க. கண்ணுக்குட்டி அதுக்குண்டான அந்த ப்ரீடிங் வந்து என்னவோ குவாலிட்டியோ அதுக்குண்டான விலை கொடுத்து தான் நம்ம அதை வாங்கிட்டு வந்துருக்குறோங்க.
ஓகேங்கண்ணா.
அதுக்குண்டான விலைக்கு எடுத்துக்கலாம். தேவைங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டுங்க.